பிரின்ஸிபல் மிஸ் உன்னை இங்கே ஒரு இங்கே உட்காந்து படியில் உட்காந்து எக்ஸாம் எழுத சொன்னாங்களா? பிரின்ஸிபல் மிஸ் உன்னை இங்கே உட்காந்து எழுத சொல்லிட்டாங்களா? ஆ, ஏஜ் அட்டன் பண்ணால் உள்ளே உட்காந்து ரூமில் உட்காந்து எழுதக்கூடாதாம்மா? வீதியில் உட்காந்து தான் எழுதணுமா? ஆ,
kovai மாவட்டம் கிணத்துக்கடவு அருகே உள்ள தனியார் பள்ளியில் பூப்பெய்த மாணவியை வகுப்பறைக்குள் அனுமதிக்காமல் வாசலில் அமர வைத்து தேர்வு எழுத வைத்துள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பான வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளது. பூ பெய்தல் மாதவிடாய் என்பது ஒரு இயற்கை நிகழ்வு. பருவ வயதை அடையும் போது பெண்ணுக்கு ஏற்படும் மாற்றம் இது, அவ்வளவுதான். ஆனால் மாதவிடாய் என்பதை இன்றளவும் ஒரு தீட்டாக பார்க்கப்படுகிறது. மாதவிடாய் என்பது ஒரு பெரிய விஷயமாகவும் வெட்கக்கேடாகவும் கூட பலரால் பார்க்கப்படுகிறது. தொழில்நுட்பம், அறிவியல் என்று வளர்ந்த சமுதாயமாக மாறினாலும் கூட இந்த விஷயத்தில் பலரும் பிற்போக்கு சிந்தனையுடனேயே இருக்கின்றனர். எதையும் அறிவியல் பூர்வமாக அணுக வேண்டும் என்று கற்றுக் கொடுக்க வேண்டிய பள்ளிகளிலேயே பூப்பெய்தலை தீட்டாக பார்க்கப்படும் சம்பவம்தான் அதிர்ச்சிகரமாக இருக்கிறது. kovai மாவட்டம் கிணத்துக்கடவு அருகே உள்ள தனியார் பள்ளியில் பூப்பெய்த மாணவியை வகுப்பறைக்குள் அனுமதிக்காமல் வாசலில் அமர வைத்து தேர்வு எழுத வைத்துள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பான வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளது.
ஏன் இங்கே உட்காந்து எக்ஸாம் எழுதிட்டுருக்கா? ஆ, காட்டு. என்ன எக்ஸாமு?
சயின்ஸ்.
என்ன எக்ஸாம் பாப்பா?
சயின்ஸ்.
ஏன் இங்கே உட்காந்து எழுதிட்டுருக்க?
அவங்க தான் இங்கே
யார் இங்கே உட்காந்து எழுத சொன்னது?
மிஸ்ஸு, Principal miss.
எந்த miss? Principal miss உன்னை இங்கே ஒரு இங்கே உட்காந்து படியில் உட்காந்து எக்ஸாம் எழுத சொன்னாங்களா? ஆ, இதுக்கு முன்னாடி எப்போ எழுதுன எக்ஸாமு?
மண்டே.
ஆ, மண்டே இப்போ இங்கே தான் உட்காந்து எழுதுனியா?
மண்டே. இல்லை, அங்கே ஃபஸ்ட்டு இது.
எந்த டெஸ்கில் முன்னாடி உட்காந்து வாசப்படியில் தான் உட்காந்து எழுதுனியா? ஆ, சரி எழுது. ஏன் மிஸ் ஒன்றும் சொல்லலையா? உள்ள கிளாஸ்க்குள்ளே உட்காரணும் உன்னை சொல்லலையா? ஆ,
என் கிளாஸ் மிஸ் அங்கே கூப்பிட்டாங்க. அப்புறம் பிரின்ஸிபல் மிஸ் இங்கே உட்காந்து,
புரியல.
கிளாஸ் மிஸ்ஸு அங்கே கூப்பிட்டாங்க அங்கே வர சொல்லி. அதுக்கப்புறம் பிரின்ஸிபல் மிஸ் இங்கேயே உட்காந்து எழுத சொல்லிட்டாங்க.
பிரின்ஸிபல் மிஸ் உன்னை இங்கேயே உட்காந்து எழுத சொல்லிட்டாங்களா? ஆ, ஏஜ் அட்டன் பண்ணால் உள்ளே உட்காந்து ரூமில் உட்காந்து எழுதக்கூடாதாம்மா? வீதியில் உட்காந்து தான் எழுதணுமா? ஆ.
கிணத்துக்கடவு அருகே செங்குட்டை பாளையத்தில் தனியார் பள்ளி ஒன்று இயங்கி வருகிறது. இங்கு எட்டாம் வகுப்பு படிக்கும் அருந்ததிய சமூகத்தை சேர்ந்த சிறுமி ஒருவர் ஏப்ரல் ஐந்தாம் தேதி பூ பெய்துள்ளார். இந்த நிலையில் தற்போது முழு ஆண்டு தேர்வுகள் நடைபெற்று வருவதால் தேர்வு எழுதுவதற்காக பள்ளிக்கு வழக்கம் போல சென்றுள்ளார். ஆனால் பள்ளி நிர்வாகத்தினர் மாதவிடாயை காரணம் காட்டி சிறுமியை வகுப்பறைக்குள் அனுமதிக்காமல் வகுப்பறையின் வாசலிலேயே அமர வைத்து தேர்வு எழுத வைத்துள்ளனர். சிறுமியின் தாய் தனது செல்போனில் பதிவு செய்த இந்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் தற்போது வெளியாகி பெரும் பேசுபொருளாக மாறியுள்ளது. எழுதுவது என்பது இயற்கை நிகழ்வு. இதனை கூட புரிந்து கொள்ளாமல் பள்ளி நிர்வாகத்தினரே வகுப்பறைக்குள் சிறுமியை அனுமதிக்காமல் வாசலில் அமர வைத்து தேர்வு எழுத வைத்துள்ள சம்பவம் சர்ச்சைக்குள்ளாகியுள்ளது.